அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது பெரம்பூர் ரேவதி ஸ்டோர்ஸ் மிக மிக அருகில் ராகவன் தெருவில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து சுமார் பத்து பில்டிங்கில் single bedroom hall kitchen apartments for resale. வாடிக்கையாளர்களே, பெரம்பூர் டு காந்தி சிலை செல்கின்ற மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக மிக அருகில் one bedroom hall kitchen apartments for resale. வாங்க, இந்த ஜங்ஷன் மற்றும் நமது சிங்கிள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது பெரம்பூர் காந்தி சிலை அருகில் இருந்து பெரம்பூர் ஹை ரோடு செல்கின்ற ராகவன் தெருவில் நாம் இருக்கின்றோம். சென்ட் மேரிஸ் ஸ்கூல் மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த ஜங்ஷன் ஜங்ஷனிலிருந்து திருநாவுக்கரசு ஸ்ட்ரீட், இந்த ஸ்ட்ரீட்டில் one bedroom hall kitchen apartments for resale. வாடிக்கையாளர், இந்த ஜங்ஷனிலிருந்து சுமார் பத்து பில்டிங்கில் இந்த திருநாவுக்கரசு ஸ்ட்ரீட்டில் one bedroom hall kitchen apartments for resale, ground floor, five ninety square feet.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, திருநாவுக்கரசு ஸ்ட்ரீட், பெரம்பூர். இந்த apartment ground floor, one bedroom hall kitchen, five ninety square feet, price முப்பது லட்சம் ரூபாய், விலை குறைக்கப்படும். மிக அருகில் சென்ட் மேரிஸ் ஸ்கூல் மற்றும் மாதாவரம் ஹை ரோட்டில் உள்ள ரேவதி ஸ்டோர்ஸ் மற்றும் அனைத்தும் மிக மிக அருகில் உள்ள இந்த திருநாவுக்கரசு ஸ்ட்ரீட் மற்றும் இந்த அப்பார்ட்மெண்ட். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் உங்களுடைய தனி வீடு, அப்பார்ட்மெண்ட் இடம் வாங்க விற்க எங்களை அணுகவும். எங்களுடைய யூடியூப் சேனலில் விளம்பரம் தந்து விற்பனை செய்து தருகின்றோம். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. Thank you.